உம்பளச்சேரினா நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. பசுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான உடல் அமைப்பில், நல்ல நெட்டு போக்கில், கொம்பு அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பாக, நல்ல தரமான உடல் அமைப்பில், திமிழ் அமைப்பு நல்ல ஒரு ஏற்ற திமிழ் அமைப்போட, அடையாள பொருட்கள் நல்ல ஒரு தெளிவான அடையாள பொருட்களோட, கன்றும் காளை கன்று நல்ல ஒரு தெளிவான கன்றில் நல்ல ஒரு லட்சணமான பசுவாக நல்ல ஒரு தரத்தில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. அதே மாதிரி நல்ல அமைதிங்க, நல்ல சாதுவான குணத்தில் எந்த ஒரு பாய்ச்சல் குணம் எதுவும் இல்லாமல் நல்ல தரமான பசுவாகவே இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.